அதிமுகவுடன் கூட்டணி வைத்த புதிய கட்சி, மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தற்போதிருந்தே தயாராகி கொண்டிருக்கிறார். ஒருபுறத்திலே சுற்றுப்பயணம், மறுபுறத்திலே கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை. அப்படித்தான் நேற்றைய தினம் ஒரு கட்சி அதிமுக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம் என அறிவிப்புகளை கொடுத்திருப்பது அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த கட்சி எது அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுகவுடனான கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக தமாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் உறுதி செய்திருக்கிறார். சென்னையில் ஜி கே வாசன் தலைமையில் நடந்த தமாக பொதுக்குழுவில் கூட்டத்திலே அதிமுக தலைமையிலே 2026 தேர்தலை சந்திப்போம் உள்ளிட்ட 18 தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் திமுகவிற்கு எதிரான கொள்கையுடைய அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்திருக்கிறார் நமது ஜி கே வாசன் அவர்கள். ஜி கே வாசன் மற்றும் அதிமுக பாஜக கூட்டணி என்பது இதற்கு முன்பாகவே அமைந்து விட்டது. இருந்த போதிலுமே அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு என்பது ஜி கே வாசன் கொடுக்க கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் அவர்கள் மூலமாக பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழு உறுப்பினர்களுமாக ஒரு 18 தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த 18 தீர்மானங்களில் அதிமுக தலைமையில் தான் கூட்டணியில் நாம் இருக்கிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக ஜெயிப்பதற்கு, அதிமுக கூட்டணியில் நாம் இருக்கக்கூடிய சூழலில் அதிமுக பாஜக ஜெயிப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். அது மட்டுமல்லாமல் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒன்று ஓரணியிலே வர வேண்டும் என நமது ஜி கே வாசன் அவர்கள் அதிரடியான அறிவிப்புகளையும் கொடுத்திருக்கிறார் அப்படின்னே கூட அதிமுகவை பொறுத்த வரைக்குமே ஒரு புறத்திலே பாஜக தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி, இன்னொரு புறத்திலே பரிவேந்தர் கட்சி, அதாவது IJK நினைக்கிறேன், பரிவேந்தர் கட்சியும் அதிமுக கூட்டணியிலே அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையும் கொடுத்துட்டாங்க. அடுத்த கட்டமாக தேமுதிக பாமக கட்சிகளுடைய நிலைப்பாடு இரட்டை நிலைப்பாடாக இருந்தது. பாமக 30 தொகுதிகள் வரைக்கும் அதிமுகவிடம் கேட்டுக்கொண்டு அந்த 30 தொகுதிகள் அப்படிங்கிறது ஒரு 10 தொகுதிகளை குறைத்து 20 தொகுதிகள் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கொடுப்பது சம்மதமும் தெரிவித்தார். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் தான் எங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிப்போம் என சொல்லிக் கொண்டார். இடையிலே தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணிக்குள் வந்தால் கண்டிப்பாக திமுக அப்படிங்கிற மிகப்பெரிய கட்சியை கண்டிப்பாக அதிமுக மட்டுமல்ல அனைத்து கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து தமிழகத்திலிருந்து வெளியேற்றி விடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் கூடுதலாக தமிழக மக்கள் பூரா திமுகவின் மீது தற்போது என்ன நினைப்பிலே இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். தமிழகத்திலே 2026 சட்டமன்றத்தில் என்பது அதிமுகவிற்கு மட்டுமல்ல திமுகவிற்கும் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். எப்படியாவது ஜெயித்து உதயநிதியை முதலமைச்சர் விட வேண்டும். ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்புகளை கொடுப்பதற்கு அதிமுக தயாராக கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளை புறம் இணைத்து அதிமுக மூலமாக நமது எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு முதல்வர் பதவியிலே அமரப்போகிறார் அப்படின்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.